எது நம்ம உடம்புல ஏற்படுற வேர்வை துர்நாற்றத்தை சரி செய்ய இப்படி கூட ஒரு சூப்பரான ட்ரீட்மெண்ட் இருக்கா? அட ஆமாங்க, இன்னைக்கு எங்க பசங்க ரெண்டு பேரும் என்கிட்ட நேரா வந்து ப்ரோ என்னன்னு தெரியல, இந்த வெயில் காலம் ஆரம்பிச்ச கொஞ்ச நாளாவே அக்குல தூக்குனா பயங்கரமா துர்நாற்றம் அடிக்குது, இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் சொல்லி கொடு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். ஏ தம்பி, இந்த வெயில் காலம் வந்துட்டாலே உனக்கு மட்டும் இல்லடா, நிறைய பேருக்கு இந்த வேர்வை துர்நாற்றம் பிரச்சனை இருக்குது. இந்த வேர்வை துர்நாற்றம் முக்கியமா ரெண்டு காரணங்களால தான் நம்ம உடம்புல வரும். முதல்ல நம்ம உடம்புல உள்ள கழிவுகள் எல்லாமே வேர்வையா வெளியே வரும். அப்படி வெளியே வர வேர்வையில துர்நாற்றம் இருந்ததுனாக்கா நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனையோ இல்லைன்னா யூரின் பாதையில ஏதாவது பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். ப்ரோ எனக்கு அதெல்லாம் எதுவுமே இல்லை, யூரினும் பாத்ரூமும் நல்லா தான் போறேன், ஆனா இருந்தாலும் என்னுடைய உடம்புல இருந்து வேர்வை துர்நாற்றம் வருது ப்ரோ, என்னதான் ப்ரோ பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். ஏ தம்பி, உன்னுடைய உடம்புல இருந்து வர வேர்வை மட்டும் அக்குள் பகுதியில ரொம்ப நாளா தேங்கி இருக்கிறதால அந்த இடத்துல பாக்டீரியா தொற்று ஏற்படும், அதனாலதான் உனக்கு இது மாதிரி வேர்வை துர்நாற்றம் வருது. சரி வாடா, இதை சரி செய்யறதுக்கு ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை கூட்டின்னு கிளம்பிட்டேன். முதல்ல நம்ம குளிக்க பயன்படுத்துற தண்ணியில இது மாதிரி ஒரு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி நல்லா புழிஞ்சு விட்டுடணும். அதுக்கப்புறம் அது கூடவே கொஞ்சோண்டு கல்லுப்பையும் போட்டு நல்லா கையாலேயே கலக்கலக்குன்னு கலக்கி எடுத்துக்கணும். ஏ தம்பி, இந்த தண்ணியை எடுத்துன்னு போயிட்டு உங்க வீட்டுல வச்சு ஒரு கால் மணி நேரம் கழிச்சு இந்த தண்ணியை உன்னோட உடம்புல ஊத்தி நல்லா தேய்ச்சி குளி. அப்படி நீ இந்த தண்ணியை பயன்படுத்தி குளிக்கிறதால உன்னோட உடம்புல இருக்கிற பாக்டீரியா மற்றும் கிருமி தொற்று எல்லாமே அழிஞ்சு போயிடும். அதனால உன்னோட உடம்பு மட்டும் இல்லடா, அக்கல் பகுதியில இருந்து வர வேர்வை துர்நாற்றம் கூட அடிக்கவே அடிக்காது. சரி இருந்தாலும் தம்பி, இந்த தண்ணியை எடுத்துன்னு போயிட்டு உங்க வீட்டுல வச்சு குளிடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியோட தலையில அந்த தண்ணியை தூக்கி அமுச்சு வச்சுட்டேன். அப்புறம் உங்க உடம்புலயும் இது மாதிரி வேர்வை துர்நாற்றம் வந்ததுனாக்கா நீங்க என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.